ஹைதராபாத் பழைய நகரத்தில் உள்ள குலி குதுப் ஷாகி மைதானத்தில் வழுக்கை தலையில் முடி வளர வைப்போம் என விளம்பரம் செய்து அதற்கு ஒரு நபரிடமிருந்து டெல்லியைச் சேர்ந்த குழு ரூபாய் ஆயிரத்து முன்னூறு வசூலித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வார இறுதி நாட்களான ஜூன் பதினான்காம் தேதி சனி மற்றும் ஜூன் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் இந்த முகாம் நடைபெற்றது. அந்த டெல்லி குழு ஒரு மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயை தலையில் தடவினால் முடி வளரும் என அவர்கள் உறுதியளித்துள்ளனர். இதற்கான நுழைவு கட்டணமாக ரூபாய் எழுநூறும் தலையில் எண்ணெய் தடவிய பிறகு ரூபாய் அறுநூறும் என மொத்தம் ரூபாய் ஆயிரத்து முன்னூறு வசூலிக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணெய் மூன்று மாதங்களுக்கு ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கும் ஒருமுறை பயன்படுத்தினால் உச்சந்தலையில் முடி வளர்ச்சி உறுதி என அவர்கள் வாக்களித்துள்ளனர். சமூக ஊடகங்களில் இது தொடர்பான விளம்பரங்கள் அதிக அளவில் பரவ இரண்டு நாட்களில் ஐந்தாயிரம் முதல் ஆறாயிரம் பேர் வரை மக்கள் ஒன்று திரண்டது பேசுபொருளாக மாறியுள்ளது. ஆனால் கடந்த காலங்களில் டெல்லியைச் சேர்ந்த இதே குழு முடி வளர்ச்சி சிகிச்சை அளிக்கிறோம் என கூறி மக்களை ஏமாற்றியதாகவும் இது தொடர்பாக ஏற்கனவே சில பகுதிகளில் புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எனினும் தற்போது இந்த குழுவின் நடவடிக்கை தொடர்பாக காவல்துறையினருக்கு எந்த புகாரும் வரவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.